வணக்கம், விமாஸ் புட்டிக்கு உங்களை அழைக்கிறோம். ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவர்கள் எல்லார் வாழ்விலும் நல்லா நடக்கட்டும். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு நைரா கட்டோடது, த்ரீ பீஸ் செட்டோடது. இதோட ரேட் வந்து எழு எழுநூற்றி ஐம்பது ரூபா, செவன் ஃபிஃப்டி. நம்ம பிரித்து பார்க்கலாம்.
ஆ.
நான் பார்க்க போகிறது இப்போ ரெட் ஒயின் கலர்.
ஆ.
நம்ம ஃபோட்டோவில் பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக யோக் பார்ட் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, சைட்லலாம் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, பேண்ட்டு காலில் எம்ப்ராய்டரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஷாலு.
ஷால்.
இது வந்து எக்ஸல் சைஸு.
ஓகே.
சரியா? பிரித்து காமிக்கலாம் பாருங்கள்.
ம்.
இது இந்த ஃபுல்லாகவே யோக் பார்ட் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, அங்கங்கே கோல்டன் கலர் த்ரெட்டில் கொடுத்துருக்காங்களா எம்ப்ராய்டரி போட்டு. இங்கே லைட் எம்ப்ராய்டரி, இங்கே ஹெவி எம்ப்ராய்டரி, நெக்கை சுற்றி ஒரு எம்ப்ராய்டரி, இங்கேயே கீழே குனிஞ்சா இறங்காத மாதிரி ஒரு கழுத்து, ரவுண்ட் நெக் மாதிரி பாருங்கள்.
ஆஹா. ம். ம். வாவ்! சூப்பரா இருக்கே.
இதுக்கும் லைனிங் கிளாத் தேவை கிடையாது. லைனிங் கிளாத் கொடுக்கல, தேவையும் கிடையாது.
ஆ. ஓகே.
டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது.
ஓ.
இது ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி பண்ணது. சைட்லெல்லாம் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி,
ஓ வாவ்!
சைடில் கோல்டன் கலர், அங்கெல்லாம் எம்ப்ராய்டரி. இது வந்து சைடில் பார்த்தீங்கன்னா நைரா கட்டலையா, அதனால் ஓப்பனில் தான் இருக்கும்.
ம்.
சரியா?
ம். நைரா கட்டணுன்னா இந்த ஓப்பன்.
ம் த்ரீ ஃபோர்த்து ஹேண்டு தான். த்ரீ ஃபோர்த்தோட கொஞ்சம் குட்டியாக இருக்குது ஹேண்டு. சரியா?
Okay okay.
இது ஒரு எக்ஸல் சைஸு.
ஓகே.
இதுக்கு ப ஷால் பாருங்கள், கோல்டன் கலரில் இங்கே கொடுத்துருக்காங்க. இது மிக்ஸ் ஆகி கோல்டன் கலரில் அங்கங்கே கிளிட்டர் மாதிரி கொடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
பேண்ட் பாருங்கள், பேண்ட் வந்து காலில் எம்ப்ராய்டரி, எலாஸ்டிக் பாருங்கள். நான் நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் மாதிரி.
ம்.
எவ்வளோ எக்ஸ்பெண்ட் ஆகுது பார்த்துக்கிடுங்க.
ம்.
இதான் பேண்ட்டு. இல்லை கலர்ஸ் இருக்குது.
ம்.
நேவி ப்ளூ கலர், கோல்டன், அதாவது வெந்தய கலர் சொல்லுவாங்கள்ல, டார்க் க்ரீன் கலர். மொத்தம் மூணு கலர், மொத்தம் நாலு கலர்.
Okay okay. Some super. Dark green, dark blue, dark yellow, வெந்தய கலர்.
எல்லாமே XL size. ஏழில் கோல்டன் கலர் தாண்டி ஒரு வெந்தய கலர் மாதிரி.
ம்.
எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அது ஒரு தமிழ்நாடு, அதர் ஸ்டேட் வந்து ஷிப்பிங் சார்ஜ் உண்டு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ சந்திக்கலாம். நன்றி.